என்னம்மா அண்ணன் கிள்ளி வைக்குதா?
ஆமா, குழம்புனா கிளி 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 வைக்கணும்.
இங்கே வந்து உட்காரு. இரு, இங்கே உட்காரு பாப்பா கிட்ட. ஸ்கூல் வேனில் எதுக்கு கிள்ளி வச்சியம்மா நீ?
அது எட்டி பாக்குது.
எங்கே எட்டி பார்க்குது?
சீட் மேல ஏறி
அது யார ஃபோன் பண்றாங்க எட்டு வா.
ஆ
உட்காந்து எட்டி பாக்குது. அப்புறம் அப்புறம் வந்து அப்புறம் வந்து
கம்ப்ளைண்ட் பார்த்தீங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ்?
சாமி
பொய்யா?
செருப்பு இருக்குதுல, செருப்பு எடுத்து சீட்டு மேல வச்சுட்டு இருக்குது.
ஆ அதெல்லாம் பண்ணக்கூடாதுல்லம்மா.
கையில கையில இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்குது.
சாமி யார ஃபோன் பண்றாங்க எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வா போய்.
அடுத்தது வந்து கை ஜன்னல் வழியே கை விட்டுட்டு இருக்குது.
ஆ அதெல்லாம் பொய்யா அண்ணா, பொய்யா? நீ எதுவுமே பண்ண மாட்டியா?
அப்புறம் வந்து அப்புறம் வந்து தண்ணி வந்து இப்படி குடிச்சிட்டே இருக்குது.
தண்ணி தான் குடிப்பியா?
போயிட்டே இருக்கும்போது
வீட்லயே நூறு டைம் நீ தண்ணி குடிப்ப. ஆ
இரு இரு இரு, சூப்பர்வைசர் வண்டி இருக்கு.
ஆ பொய் சொல்லாத, பொய்
சரி சரி, அழுகு கூட. சுகாசே சுகாசே சுகாஸ், சரி சுகாஸ் மேலதான் தப்பு.
கம்முனு இரு.
நீ உட்காரு.
சொல்லுங்க மேடம்.
வேற தப்பு.
இரு இரு. ஏய் இருங்க, உங்களை வந்து பேசிக்கிறேன். போய் போய் இப்போ நான் டீ வச்சுட்டு வரேன்.
சரி சரி, ஆ அட்டண்டன்ஸ் போடல பாப்பா, சீக்கிரம் பாப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீ வந்து தூள், டீ தூள் இல்லை, அதனால் கொத்தமல்லி போட்டு வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வைக்கிறேன்.
அதே மாதிரி கூட கூட இது ஈஸி தான்.
இப்படி வச்சு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எதிர்ப்பு சக்தி உண்டாகுமாமா?
நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்காமல் இந்த மாதிரி வச்சு குடிச்சு பாருங்கள். நான் இப்போ வந்து மூடி வைக்க போகிறேன், ஏன்னா ஆவி பிடிக்கணும், அதனால் மூடி வச்சிட்றேன்.
கோடு போட்டு
சுகாஸ் அவர்களுக்கு வெக்கம் வந்து விட்டது. என்னம்மா நீ எழுதிட்டு இருக்கிறியாம்மா? என்ன எழுதிட்டு இருக்கிற? ஏபிசிடியா?
ஏபிசிடி
ஏ பிசிடி.
ஏபிசிடி போட்டுச்சு.
ஆ எங்கள் அம்மா பாருங்க, ஆதிரன் குட்டியோட வீடியோ.
ஏபிசி அது மட்டும் தான்.
அங்கே வந்து டவரே கிடைக்காது எங்கள் அம்மாவுக்கு. நான் ஹாட்ஸ்பாட் போட்டு விட்டதுனால ஓடிட்டு இருக்குது.
ஏ இல்ல டி போடு, ஏல
இப்போ ஆஃப் ஆனால் ஆயிரு. நான் வேறு ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
எப்படி அழகா பூவை வச்சு எப்படி படுத்துட்டு இருக்கிறத பாரு. தங்க மயிலு.
எப்படி லுக்கப் பாரு, அதைய போஸு
ஐயோ தங்கச்சி வேற எத்தனை அறிவுன்னு வேறு,
ஃபோட்டோ போஸ் கொடுக்குற மாதிரி இங்கே பாருங்க.
எத்தனை அழகுன்னு வேறு,
ஆராதனை பண்ண வேலை அது.
போட்டு
அது கம்ப்ளைண்ட் பண்ணுறதை பாரு எப்படி.
என்ன வேலைன்னு வேறு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. நான் டீ வச்சிட்ருக்கிறேன், இவங்க வந்து எழுதிட்டுருக்குறாங்க.
வேறு
சரி போடு போடு, சரி போடு. கோபம் வந்துடுச்சு.
வேண்டாம், இது வேண்டாம். ஆஹா, இது போடணும்.
ஆ கஷ்டமானதெல்லாம் போடக்கூடாது, நல்லா ஈஸியானது மட்டும் போட்டு போய்க்கணும்.
ஒன்னு போட்டு டி சி ஒன்னு போட்டு ஒன்னு போட்டு இப்படி போட்டா டி ஆயிரும்ல.
ஆ ஆ ஆ
போட சொன்னா சி போடுது, ஆனா இது போட மாட்டேங்குதுமா.
குடு குடு போடும் பாரு.
ஏய் ஃபர்ஸ்ட் சி போடு, சி போடு.
சரி சி போடு, சி போடு.
இப்படி போடு, இப்படி போடு, சி போடு.
ஏய் சி போடு சாமி.
சி போடு. ஏபிசிடி தெரியாதா? இல்ல. ஏ பி
படிப்புகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
சி.
இன்னைக்கு வந்து எங்கள் ஊரில் லைட்டாக தூறல் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ். தூறல் மழை வந்து ஆடு மாடு மேயறதுக்கு இல்லாமல் கெடுத்துட்டு போயிடுச்சு. இதுதான் நடந்துச்சு இன்னைக்கு. எங்கள் வேலையும் சேர்ந்து கெட்டுச்சு. துணி துவைக்கிற வேலை, ஆடு மாடு துணி துவைக்கிற வேலை வந்து நேரமாக முடிச்சிடலான்னு பார்த்தா இன்னைக்கு மழை வந்துருச்சு. அதனால் ஆடு மாடு மேய்க்கிற டைமில் துணி போய் துவைச்சிட்டு வந்தேன். அப்புறம் இப்போ தான் குளித்தோம். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க பாருங்க. இப்போ தான் டீ வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ ஏழு மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சு.
ஒன்று வேணும் சாமி.
எங்கள் அம்மா போய் தீபம் போட்டு வந்தாச்சு கோவிலில்.
பாரு, ஏ
ஆமாம்.
ஆமாங்க ஆமாங்க நண்பர்களே, நான் இந்த ரெண்டு வாரமா உடம்பு சரியில்லை.
தெரியாதா?
நல்லா போட்டுக்கிறேன் இரு.
இது போட தெரியாதா? போடுறியா இல்லையா?
ஆ
இந்த ரெண்டு வாரமா எங்க ஏதோ ஒரு பக்கம் போயிட்டு வர்றது போது நைட் ஆயிடுது.
சாபீஸ்ல புடிங்க. சி போட தெரியாதா? சி போடு.
ம்
ரெண்டு வாரமா தாய் போய் கும்பிடாம விட்டுட்டேன்.
சி இது மாதிரி போடு.
வார வாரம் கரெக்டாக போய் வெள்ளிக்கிழமை தோறும் ரெண்டு தெய்வம் போட்டு அந்த
இது மாதிரி இப்படி போடுற, இதே மாதிரி போடுற.
ம்
பக்கத்துல இருக்கிற சாமிக்கு எல்லாருக்கும் தெய்வம் போட்டு கும்பிட்டு வந்தா தான் எனக்கு அப்படி ஒரு மன நிம்மதியா இருக்கும்.
ஆ, அப்படி போட்டியா? சி போட்டியா? ஒரு ஒண்ணு போட்டினா
ம்
சாமி கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா பேசுங்க, சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிடுறேன்.
அவ்வளவுதான்.
அப்புறம் நான் அதே மாதிரி ஒரு ஒரு வாரம் தழுங்கிட்டாலும் எனக்கு மனசுக்கு அது ஒரு மாதிரி இருந்துட்டே இருக்குமா,
இப்படி வை,
இன்னைக்கு போய் போட்டு வந்தாச்சு.
மறந்த மாதிரி அது ஒரு மாதிரி என்னமோ மாதிரி இருக்கு. இன்னைக்கு போய் போட்டு வந்தங்காட்டி மன நிம்மதியா இருக்குது.
இப்படி வை, இப்படி வை, இப்படி வை, வை,
அதே மாதிரி நீங்களும் உங்க உள்ளூர்ல இருக்கிற மாரியம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கு.
இப்படி வை, சிரிக்காத, வை, அப்படி வை, வை.
நான் சொன்ன மாதிரி போட்டு வாங்க. எல்லாருக்கும் எல்லா செல்வங்களையும் அந்த அம்மா அம்பாள் கொடுத்து உங்களுக்கு எப்போ துணை நின்று காப்பாற்றுவாங்க.
என்ன பண்றோம்?
வேது பிடிக்கிறீ சாமி?
ஆமாம், தலை ரொம்ப வலிக்குது.
மறுபடியும் போடு.
சரி சரி, இப்படி வேது பிடிச்சா ரொம்ப நல்லா கேக்கு. கொத்தமல்லி
கரெக்டா போட்டு,
கொத்தமல்லியுமே நாட்டு சர்க்கரையும்.
கொத்தமல்லி இதை போட்டு நுணுக்கி போட்டு வேது பிடிச்சாலும் நல்லா கேட்கும். டீ தூள் போட்டு வேது பிடிச்சாலும் நல்லா கேட்கும். டாக்டரே ஒரு தடவை மீட்டிங்கில் சொல்லிக்கிறார் எங்களுக்கு.
ம்
கரெக்டா தான் போட்டேன்.
டாக்டர் பெரிய டாக்டர் மீட்டிங் எடுக்கும்போது
உனக்கு தப்பு
ம்
டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சிங்கன்னா நல்லா கேட்கும் தலைவலிக்கு,
போட்டல. இப்படி சைடு போடணும், இப்படி இருக்கணும்.
ம்
ஹெட்டேக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
போடு போடு. இந்த போட்டிக்கிறோம். இவ்வளோ சாபி.
இருங்க, குடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரி பிடிச்சிட்டு வா. இது என்ன மூஞ்சியில் இப்படி வேர்த்து கொட்டுது வாரு.
நல்லா இருக்கு. எப்படி ஆயிடுச்சு பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தேன்.
முகங்க முகங்கழுவிட்டு வந்த மாதிரி இப்படி வேர்த்துச்சுன்னா எல்லா தலைவலியும் தீந்துருப்போம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே.
இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தேன், உடனே வந்துருச்சு. ஆனால் இப்போ தான் தலைவலி நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தலை அப்படியே சுற்றி வச்சு கொட்டுற மாதிரி வலிச்சிச்சு. ஏதாவது ஒரு டைம் தான் எனக்கு தலைவலி வரும், அடிக்கடி வராது. சுற்றி வச்சு கொட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா அப்படியே ரிலீஃப் ஆயிடுச்சு.
ஒரு டைம் இப்படித்தான் சுகாசு அங்கே காயத்ரி சின்ன ஆதிரன் குட்டி தங்க கொ சின்ன குழந்தைய இருக்கிறப்ப பார்க்க போனேன்ல, தலைவலிக்கு தலைவலிக்குன்னு அப்படி ஒரு சொல்லிட்டு
அவங்க அம்மா வீட்டுக்கு. ம் இருங்க, மேலே விழுந்துருவீங்க. சூடு பெட்ஷீட் மேல விழுந்துடாத பாப்பா.
மெதுவாக ரெண்டு பேர்ல பிடிக்க முடியாது சாமி. அது ஆவியே இல்லைடாதாங்க, ஆவியே இல்லைம்மா. சுடு தண்ணி வெட்டுற போது காப்பி.
நீ தள்ளி உட்கார பின்னாடி.
அப்புறம் அப்
சுகா வேணாம், விளையாடாத, கம்முனு போ.
அப்புறம் அப்படி வலிக்குது வலிக்குதுன்னு அழுதுச்சு. அப்புறம் நான் தான் யோசனை பண்ணி எது சொல் எது கொடுத்தும் கேட்கல. நான் தான் யோசனை பண்ணி டீ தூள் போட்டு காப்பி வச்சு வேது பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னா வேது பிடிச்சோன்னா நல்லா.
நீங்களும் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டீ தூள் இல்லைன்னா இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இன்னைக்கு டீ தூள் இல்லை இல்லைன்னா அதை தான் போட்டிருப்போம். கொத்தமல்லி போட்டு பிடிச்சாலுமே அந்த நீர் எல்லாம் வெளியே வரும். வேர்க்கும் போது நல்லா இருக்குது. அப்படி தலைவலி டக்குன்னு தலைவலி நின்று போயிடும்.
அப்புறம் ப அந்த அன்னைக்கு சுகாஸ் அப்புறம் நல்லாயிடுச்சுன்னு சொல்லிச்சுல, அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாச்சு.
டேப்லெட்டே போட தேவை. காலையிலேருந்து அழுதுச்சு. நாங்களும் தைலம் போடுறோம். அது இது ஞாபகமா இல்லை டக்குன்னு. அதுக்கப்புறம் ஞாபகம் வந்தோடனே பண்ணோடனே உடனே நல்லாயிடுச்சு அப்படின்னுச்சு. அது குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும்போது கேர்ஃபுல்லாக பிடிக்கணும்.
அதுவும் இல்லாத பச்சை கொத்தமல்லி நுணுக்கி போட்டு காப்பி வச்சு குடிங்க, எதிர்ப்பு சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
டேஸ்ட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சர்க்கரைக்கும் தூளுக்கும் கூட அப்படி இருக்காது.
ஆமாம்
நாட்டு சர்க்கரையும் இந்த கொத்தமல்லியும் போட்டு வச்சா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது டீயே.
ஆமாம். நான் இது ட்ரைனிங் இது என்ன மீட்டிங்லேயே பிஹெச்சியில் மீட்டிங் நடத்தும்போது சொன்னாங்க டாக்ட்ரு, அப்படி வச்சு குடிங்கன்னு சொன்னாங்க.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாங்கள் இப்போ டீ குடிக்கிற இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கல. ஏன்னா நாட்டு சர்க்கரையும் நல்லதா கொத்தமல்லியும் நல்லது. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் தாராளமாக.
அஸ்கா சக்கரை டீ மட்டும் சாப்பிடவே வேண்டாம்னு சொல்லிட்டார் டாக்ட்ரு.
தூள் போட்டும் கொடுக்கக்கூடாது. நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் தூள் போட்டிங்கன்னா அதிகமாக கொடுக்காதீங்க. இது வந்து கொத்தமல்லிங்கனால கொடுக்குறோம். பார்த்து என்னதான் பண்ணுறது.
அப்பா இவங்களை வச்சு எதுக்குத்தான் இப்படி அலப்பறம் பண்ணுறீங்க அறமாள் ரொம்ப.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், டீயை குடிச்சிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஆமாங்க நண்பர்களே, நானும் வந்து மாரியம்மன் போய் வேண்டிட்டு வந்து மறுபடியும் வந்து வேலை இருந்ததா இன்னும் குடித்தா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும்னு நினைக்கிறேன்.
போமா. ம் ம்
நான் காலையிலையும் குடிக்கல, பால் மட்டும் குடிச்சிட்டு போனோம்.
ஆமாம்,
சரி வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
இருங்க. இப்போ டீ குடிச்சிட்டு வந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நீ இரவு வணக்கம் சொல்லிடு.
சரி சரி சரி, அப்புறம் வீடியோ மறுபடியும் கண்டினியூ பண்ணுவேன் அப்படிங்க தொடர்ந்து. இப்போ நாங்கள் போய் டீ குடிக்கிறோங்க நண்பர்களே, வாங்க நீங்களும் டீ சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் நைட் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், முருங்கைக்காய் ஓட்ட சாம்பார், சாப்பாடு, அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு நைட்டு. தோசை மாவு இருக்குது, ஆனால் சாப்பாடே இருக்கிறதுனால சாப்பாடும் சாம்பாரும் சாப்பிட்டுக்கிறோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதோட அந்த விளாக்கை முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு விளாக்கில் பார்க்கலாம். Bye friends. முருங்கைக்காய் சாம்பார் மனம் பயங்கரமாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.